ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பட்ட நாமத்தினாலே ஆண்டவர்கள் கொடுத்ததான AJ Power Ministry சார்பிலே அன்பின் நல் வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். எனக்கு அருமையானவர்களே, ஒவ்வொரு நாளும் அன்பின் வார்த்தை நிகழ்வுகள் ஒவ்வொரு நாளும் இணையதளத்தில் ஒளிபரப்பாகிறது. இதை காணுங்கள், மற்றவர்களுக்கு சொல்லுங்கள். கர்த்தருடைய வார்த்தை தேசமெங்கும் திருச்சபை எங்கும் தேவ ஜனங்களுக்கு கடந்து போகட்டும். கர்த்தர் உங்களை அளவில்லாமல் ஆசீர்வதிப்பாராக. ஹல்லேலூயா. போகட்டும். இன்றைக்கு கர்த்தருடைய வார்த்தைக்கு நேராய் கடந்து போவோம். 2 சாமுவேல் புத்தகம் 7ஆம் அதிகாரம் 29வது இறை வார்த்தை. உமக்கு முன்பதாக தாவீது ஜெபிக்கிறார். ஆண்டவரே, தேவரீர் அடியானின் வீடு உமக்கு முன்பதாக என்றென்றைக்கும் நிலைத்து நிற்கும்படி கிருபை பாராட்டும். ஹல்லேலூயா. தேவரீ, உம்முடைய ஆசீர்வாதத்தினாலே அடியேன் வீடு நிரம்பட்டப்பா. ஜெபித்து பாருங்க, ஜெபித்து பாருங்க. தாவீது சொல்றாரு, தாவீது ராஜா, சமஸ்த இஸ்ரவேலின் ராஜா. அவருக்கு தெரியும், நான் ஒரு ஆடுக்கு பின்னால் போய்கிட்டு இருந்தேன். எங்கள் அப்பா நினச்சாரு, நான் என்னை ஆடு தான் மேய்க்கிறதுக்கு லாய்க்கு. அண்ணன்மாரெல்லாம் மிலிட்டரியில் சேர்த்து விட்டார், என்னை மட்டும் ஆடு மேய்க்க விட்டுருக்காரு, வீட்டு வேலை. அந்த புறம்பே தள்ளப்பட்ட ஒரு சூழ்நிலை கடந்த ஒரு மனிதனை கர்த்தரோ தெரிந்து கொண்டு தேசத்திற்கு அதிபதியாகி மாற்றி வைத்திருக்கிறார். தேசத்தின் ராஜாவாகி மாற்றி வைத்திருக்கிறார். தேசத்திற்கே அவர் ராஜா. ஆனால் ராஜாதி ராஜாவை ஆராதிக்கிற ஒரு தேவ மனுஷனாயிருந்தார். ஹல்லேலூயா. ஒரு தேவ பிள்ளைக்கு ரெண்டு விதமான ஆசீர்வாதத்தை கொடுக்கிறவர் அவர். ராஜாதி ராஜனை ஆராதிக்கிற ஒரு ஆசாரியனாகும், சத்துருக்கு மத்தியிலே ராஜாதி ராஜாவை வெளிப்படுத்துகிற ஒரு தேவ பிள்ளையாகவும் இருக்க வேண்டும். ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ராஜாக்களாகவும் ஆசாரியனாகவும் கர்த்தர் தெரிந்து கொண்டு அபிஷேகம் பண்ணியிருக்கிறார். ஹல்லேலூயா. போகட்டும். உமக்கு முன்பதாக, உமக்கு முன்பதாக என்னுடைய வீடு. வேதத்திலே அநேக வீடுகளை பார்க்கலாம். கொர்நேலியு வீட்டுக்குள்ள பேதுரு போனார், ஏசப்பாவோட நாமத்தில் வல்லமை வெளிப்பட்டுச்சு. ஆமென். எனக்கு அருமையானவர்களே, ஒரு வீட்டுக்குள்ள ஆண்டவர் இருக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டு திமிர்வாதக்காரனை கொண்டு வந்தாங்க. அங்கே ஆண்டவர் அந்த திமிர்வாதக்காரனுக்கு விடுதலை கொடுத்தார். அவனோ படுக்கை சுமந்து கொண்டு கடந்து போனான். வீடுகளை பற்றி, நிறைய வீடுகளை பற்றி வேதம் சொல்லுகிறது. பேதுரு வீட்டுக்குள்ளே போய் பேதுரு மாமியை கரங்களை பிடித்து விடுதலை கொடுத்து, அந்த காய்ச்சலிருந்து விடுதலை கொடுத்த ஆண்டவர் இன்றைக்கு உயிரோடு இருக்கிறார். உமக்கு முன்பதாக என்னுடைய வீடு, என்னுடைய வீடு என்று சொன்னால் என்னுடைய குடும்பம், என்னுடைய திருச்சபை, எனக்கு கொடுத்த சந்ததி, எனக்கு எதெல்லாம் கொடுத்திருக்கிறார் அந்த கர்த்தர் கொடுத்தது என்று சொல்லி ஒரு மனிதன் என்றைக்கு ஆண்டவரே நீர் எனக்கு கொடுக்கிற என்று சொல்லி அர்ப்பணித்து ஜெபிக்கிறானோ அவனுடைய வீடு நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படும். அல்லேலூயா. தாவீது ராஜா தான் கட்டின வீடு என்று சொல்லவில்லை. கர்த்தாவே அடியானின் வீடு உமக்கு முன்பதாக, அடியான் அடிமையா உமக்கு முன்னதாக. மரியாள் சொன்னாங்க, அன்னை மரியாள், ஆண்டவர் உம்முடைய வார்த்தையின்படி எனக்கு ஆகட்டும், இதோ உம்முடைய அடிமை. நீங்களும் நானும் உங்கள் தாழ்த்தி கர்த்தருக்கு முன்னதாக நின்று பாருங்கள். உங்கள் சந்ததிகள் ஆசீர்வதிக்கப்படும், உங்கள் தலைமுறைகள் ஆசீர்வதிக்கப்படும். ஒருவேளை இதுவரை ஆசீர்வாதம் பெறாதபடி இருப்பீர்கள் என்று சொன்னால் ஆண்டவருக்கு முன்னதாக நின்று பாருங்கள். ஒரு தெய்வ மனிதன் இப்படி ஜெபித்தாராம், ஆண்டவரே என்னை ஆசீர்வதியும், நான் தேசத்திற்கும் உமக்கும் ஆசீர்வாதமாக இருப்பேன் என்று சொல்லி தெய்வம் ஆசீர்வதித்தார். அநேகம் ஆயிரம் ஜனங்களுக்கு அவரை ஆசீர்வாத ஊற்றாய் விளங்க பண்ணினார். ஆண்டவருக்கு முன்னதாக நின்று, ஆண்டவருக்கு முன்னதாக நின்று அவரை ஆராதித்து, அவரது சமூகத்தில் நின்று அவருடைய வாக்குத்தத்தங்களை பெற்று, வார்த்தைகளை பெற்று, அவரோடு உறவாடி அந்த வாக்குத்தத்தங்களை செயலாக்கி பாருங்கள், நிச்சயமாக ஆசீர்வதிக்கப்படுவீர்கள். ஹல்லேலூயா. நாளையோ நாளை மறுநாளோ என்றோ ஒரு நாள் அல்ல, நீங்கள் விசுவாசிக்க தொடங்கின உடனே ஆசீர்வாதம் உண்டாயிருக்கும். வேதம் சொல்கிறது, தானியேல் ஜெபிக்க தொடங்கின உடனே கட்டளை வெளிப்பட்டது. இன்றைக்கு நீங்கள் ஜெபியுங்கள், ஆசீர்வதியும் ஆண்டவரே என்று நிரம்பி வழியும்படியா செய்வா, அநேகர் காணும்படியா செய்வா. உங்கள் குடும்பம் தள்ளப்பட்ட இடத்துல தலை நிமிர்ந்து நிற்கவும், தள்ளப்பட்ட இடத்துல உயர்ந்து செழிக்கவும் தேவன் அனுக்கிரகம் செய்வா. ஆம், நீதிமானின் கூடாரத்தில் கம்பீர சத்தம் உண்டு. அந்த கம்பீர சத்தம் உங்கள் இல்லத்தில் இருக்கிறதா? தேவனை துதித்து பாடுகிற ரட்சிப்பின் அந்த அனுபவத்தோடு துதித்து பாடுகிற அந்த அனுபவம் இருக்கும் என்று சொன்னால் உங்கள் குடும்பத்துக்குள்ளா, உங்கள் குடியிருப்புக்குள்ளா சத்துரு நுழைவதில்லை. யோபுக்கு வேலியடைத்தது போல வேலியடைக்கிறவ, தாயை போல அரவணைக்கிறவர், தகப்பனை போல தூக்கி சுமக்கிறவர் உங்களை நிறைவாய் ஆசீர்வதிப்பாராக. நாம் ஜெபிப்போமா? மகா பரிசுத்தமுள்ள தகப்பனே, இந்த அற்புதமான வேலைக்காய் சோத்தரிக்கிறோம் அப்பா. உம்முடைய வார்த்தையை கேட்டுக்கொண்டிருந்த ஒவ்வொரு பிள்ளைகள் மேலும் உம்முடைய வல்லமை இறங்கி வருவதாக, உமக்கு முன்பதாக ஒவ்வொருடைய குடும்பங்களும் ஆசீர்வதிக்கப்படுவதாக. தகப்பனே, இல்லாமை, இயலாமை, வறுமை, தரித்திரம் எல்லாம் மாறி போகட்டும். தகப்பனே, செழிப்பை கட்டளையிடுவீராக. சிலுவையில் ஜீவன் கொடுத்த ஆணி வாய்ந்த கரம் ஒவ்வொருவரின் தொட்டு ஆசீர்வதிப்பதற்காய் நன்றி. இயேசு இரட்சகரின் விலையேறப்பட்ட நாமத்தில் பிதாவே, ஆமென், ஆமென். God bless you.